அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொத்தம் மூணு மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. அழகான பெருங்கூட்டான பெரு வர்க்கமான நல்ல அருமையான வளப்போட மூணு மாடுகள், நல்ல மூணு ஜெர்சி மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த மாடுகள் எங்க விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்துல இந்த மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. சேலம் மாவட்டத்துல வாழப்பாடிங்கிற இடத்துல அருள் டைரி ஃபார்ம்ல இந்த மாடுகள் விற்பனைக்கு இருக்கு. இந்த மாடு பாத்தீங்கன்னா மூணு மாடுமே நல்ல ஊக்கமான நல்ல வளர்ப்புல நல்ல பெருங்கூட்டான மாடு, பெரு வர்க்கமான மாடுகள் இருக்கு. இந்த மாடோட டீட்டெயில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மாடு எடுத்துட்டே பார்த்தீங்கன்னா அந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு அரைக்கடை பால் பார்த்தீங்கன்னா பதினேழுல இருந்து பதினேழு லிட்டர் கறக்கும், பதினெட்டு கறக்கும்னு சொல்றாங்க. நல்லா பார்த்தோம் அப்படின்னா இருபது லிட்டர் வரை கறக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஒரு எட்டுல இருந்து ஒரு பத்து நாள் வரை பிடிக்கும். பை வச்சா அந்த மாடு நடக்க முடியாது, அடைச்சு அந்த அளவு பை வைக்கும். நிறமுட்டங்க அந்த அளவு இருக்கு. அதே மாதிரி காம்பு வந்து நல்லா பூங்காம்பு நல்லா நீளமா இருக்கு. நம்ம கை கறவையா இருக்கட்டும், மிஷின் கறவையா இருக்கட்டும், எப்படி கறந்தாலும் பிரச்சனை இல்லை. நல்ல சாஃப்டான மாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாடோட விலை எவ்வளவு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு ஆறாயிரம் சொல்றாங்க. நேர்ல வந்தா நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. மாடோட மடி செட்டை பாருங்க, பக்கத்துல காட்டும் போது பாருங்க தெரியும். ஏன்னா மடி செட்டு அந்த அளவு நல்ல ஒரு தோரணையான மடி. காம்பு நல்லாவே நீளமா இருக்கு, காம்பு நீளமா இருக்கு. நல்ல ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லா இருக்கு. பை சுருக்க பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. இன்னும் இவ்வளவு பை வைக்கணும், இவ்வளவு பை வச்சா அந்த மாடு நடக்க முடியாது. அந்த அளவு தோரணையான பைகள் வைக்கும். இந்த மாடு எஸ்என் ஃபேட்டுக்கு எந்த வித பிரச்சனை இல்லை. நீங்க வந்து ஜெர்சி மாடுனால எஸ்என் ஃபேட்டுக்கு எந்த வித பிரச்சனை இல்லை. அஞ்சு ஹச்சப் மாடுக்கு ஒரு ஜெர்சி மாடு இருந்தா ரொம்பவே நல்லா இருக்கும்.
ரெண்டாவது பார்க்குற மாடுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு
பெருவர்க்கமான பெருங்கூட்டான நல்ல ஒரு அருமையான ரெண்டாவது இது ஜெர்சி மாடு. சரிங்களா? இந்த மாடு எங்க விற்பனைக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துல வாழப்பாடிங்கிற இடத்துல இந்த மாடு விற்பனைக்கு இருக்கு. அருள் டைரி ஃபார்ம்ல இந்த மாடு விற்பனைக்கு இருக்கு. இந்த மாடோட டீட்டெயில் பார்க்கலாம். இந்த மாடோட பல்லுன்னு பாத்தீங்கன்னா அரைக்கடை. இந்த மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளவு சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா பதினேழு லிட்டர்ல இருந்து பதினெட்டு லிட்டர் வரை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லாவே பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு மேலேயே கறக்கும், இருபது லிட்டர் வரை கண்டிப்பா அந்த மாடு கறக்கும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இந்த மாடு பாத்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு கண்டினியூ எவ்வளவு நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா எட்டுல இருந்து ஒரு பத்து நாள் வரை இந்த மாடு பிடிக்கும். பை வச்சு அந்த மாடு அவ்வளவு தோரணை இருக்கும், பை பயங்கரமா அடைச்சு வைக்கும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட விலை எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நேர்ல வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பொதுவா பாத்தீங்கன்னா ஜெர்சி மாடு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ் ஒன் பாட்டிக்கு எந்த வித பிரச்சனை இருக்காது, சென்னை பிடிக்கல எந்த வித பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடா இருக்கும், தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி இந்த மாடல்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லாவே இருக்கு, நல்ல நீளமான காம்பா இருக்கு. மிஷின் கறவையா இருக்கும், கை கறவையா இருக்கட்டும், எப்படி நம்ம கறந்தாலும் எந்த வித பிரச்சனை இல்லை. பூங்காம்பா பூங்காம்பா தான் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதோட நரம் ஓட்டங்கள் எப்படி இருக்கு பாருங்க, அடி நரம்பா இருக்கட்டும் அல்லது அதோட மடியில இருக்க நரம்பா இருக்கட்டும், ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்க பார்த்தால வீடியோல பார்த்தால நல்லா தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம வீடியோல இந்த மாடுகள் வந்து பெரிய மாடா, வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடுகள் சின்ன மாடா தெரியல. ஆனா நேர்ல போய் பார்த்தா தான் அந்த மாடு எப்படி இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா வீடியோல அந்த மாடுகள் பெரிய மாடா இருந்தாலும் சின்ன மாடுகளா தான் தெரியும். சரிங்களா? நேர்ல பார்த்து அந்த மாடு குணம் எப்படி இருக்கு எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அந்த மாடோட சுருக்கு பாருங்க, அந்த பை சுருக்க பாருங்க, பை சுருக்க பார்த்தாலே தெரியும் அந்த அளவு சுருக்கு. நரம் போட்டங்கள் எப்படி இருக்கு பாருங்க, பின்னால உள்ள சுருக்க பாருங்க, அந்த அளவு இருக்கு பாருங்க. அதே ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி எப்படி இருக்கு பாருங்க, அவ்வளவு தோரணையா நல்ல பெரும் வர்க்கமான மாடுங்க பாருங்க. எவ்வளவு நீளம் இருக்கும் நீங்க பார்த்தாலே தெரியும், இவ்வளவு நீளம் இருக்கு. இன்னும் இந்த மாடு பை வச்சு அப்படின்னா அவ்வளவு தோரணையா இருக்குங்க. நல்லா எஸ்என்எஃப்க்கு பிரச்சனை இல்லை. நம்ம அஞ்சு ஹச்சப் மாடு வச்சிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாவே ஒரு ஜெர்சி மாடு இருந்தா ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம சொசைட்டில பால் ஊத்ததா இருக்கட்டும், அப்படி இல்லை நம்ம வந்து பால் கொடுக்கதா இருந்தாலும் கூட நமக்கு வந்து கண்டிப்பா ஜெர்சி மாடு வேணும். மூணாவது மாடு எடுத்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கண்ணு மாடு, ஒரு மோட்டி டைப்பான ஒரு அருமையான மாடு. இந்த ஒரு மாடோட டீட்டெயில் சொல்றேன் சரிங்களா. அந்த மாடு பார்த்தீங்கன்னா அரைக்கட்டை, ரெண்டாவது ஈத்து மாடு, பதினேழு லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து நல்லா பார்த்தோம் அதுக்கு மேலே கறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மோட்டி டைப்பான மாடு நல்லா கறக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க சரிங்களா. ஒரு கால கண்ணு இந்த மாடு ஏனி இருக்கு சரிங்களா. அந்த மாடோட விலை எவ்வளவு சொல்லுறாங்கன்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்றாங்க. நேர்ல வந்து நம்ம அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த மாடு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெருவருக்கமான மாடு, நல்ல நீளமான மாடு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்ல கால் ஊக்கத்தோட ஜம்முன்னு இருக்கு. இந்த மாடு பாத்தீங்கன்னா கால்சியம் பிரச்சனை எந்த வித பிரச்சனையும் கிடையாது. இந்த மாடு நம்ம வாங்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருஷ காலம் நம்ம கவலை இல்லாம இந்த மாடை வச்சுக்கலாம். இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லாவே இருக்கு. நீங்க காம்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல நீளமான காம்பு. நம்ம மிஷின் கறவையா இருக்கட்டும், இல்ல கை கறவையா இருக்கட்டும், நம்ம எப்படி கறந்தாலும் எந்தவித பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பூங்காம தான் இருக்கு. மாடோட நடைய பார்த்தாலும் தெரியும், அந்த அளவு மாடு ஊக்கமா நடக்கு. இந்த மாடு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி அப்படிங்கிற இடத்துல அருள் டைரி ஃபார்ம்ல இந்த மாடுகள் இருக்கு. அவங்ககிட்ட எப்போதும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது மாடுகள் எப்போதுமே இருக்கும். அந்த ஜெர்சி மாடா இருக்கட்டும், அச்ச மாடா இருக்கும், எல்லா விதமான மாடுகள் இருக்கு. அது பண்ண தேவைகளா இருக்கட்டும், வீட்டு தேவைகளா இருக்கட்டும், எப்படினாலும் அந்த அங்க வந்து எப்போதுமே மாடு இருக்கு. நீங்க வந்து நேர்ல போய் ஒரு மாடு நம்ம வாங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்போதும் நான் சொல்றது அப்படிதான், நம்ம நேர்ல போய் அந்த மாடை பார்த்து அந்த மாடோட குணம் எப்படி இருக்கு, மாடு எப்படி நடக்குது, அந்த மாடு கால் தாங்குதா இல்லையா, எப்படி நடக்கு, அதே மாதிரி எத்துதா இல்லையா, தீவன தண்ணிகள் திங்குதா திங்கலையா, நம்ம வந்து வீட்டுக்கு இந்த மாடு செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படிங்கிறத நீங்க வந்து நேர்ல பார்த்து எப்போதுமே வாங்குங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோல ஒவ்வொரு வீடியோ நம்ம சொல்லிட்டே இருக்கோம். நீங்க இந்த மூணு மாடுக பாக்குறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு மாடுமே நீங்க நேர்ல போய் உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கு, அந்த நம்ம நமக்கு எந்த மாடு நமக்கு வந்து நம்மளோட மனசுக்கு வந்து எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்து நேர்ல போய் வாங்கினீங்கன்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம இப்படி பெருங்குட்டான மாடுகள் நம்ம வச்சிருக்கப்ப அந்த மாடுகளுக்கு பாத்தீங்கன்னா பசுந்தீவனம் கண்டிப்பாவே நம்ம வந்து வச்சிருந்தா ரொம்ப நல்லது. பசுந்தீவனம் இருந்துச்சுன்னா அந்த மாடுகள் நல்லாவே கறக்கும். பசுந்தீவனம் இல்லாம இருக்கவங்க வந்து தயவு செய்து நீங்க சூப்பர் நெய்ப்பரோ இல்லோட கோய்பஸ் டுவெண்ட்டி நைனோ ஏதாவது ஒரு தீவனங்கள் நீங்க வச்சு அந்த மாடுகள் பால் கறந்தீங்க அப்படின்னா நல்லாவே கறக்கும். அப்படி இல்லைன்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து பசுந்தீவனம் கொடுத்தாதான் பால் கறவை மாடுகளுக்கு பசுந்தீவனம் கொடுக்கப்ப அந்த மாடுகள் நல்லாவே கறக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சன மாடுகள் பாத்தீங்கன்னா எப்போதுமே சொல்லலாம், நான் சொல்றேன்னு சொல்லணும்னா பருத்தி விதை அதிகமா வைங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஈனத டைம்ல, அது ஈனதுக்கு முன்னாடி சொல்லலாம், ஈன ஈனதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னால நீங்க வந்து பருத்தி விதை வச்சீங்க அப்படின்னா அந்த மாடுகள் வந்து நல்ல ஊக்கமா இருக்கும். பால் ஈனும் போது பிரச்சனை இல்லாம ஈனும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பால் உற்பத்தி நிறையவே.